Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக பதிவுகள், நிறைய கோயிலை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம சென்னையில் சுக்கிரஸ்தலத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சுக்கிரஸ்தலம் வந்து சென்னையில் மாங்காட்டில் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் ஆலயம் சுக்கிரனுக்கான ஸ்தலம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட முகவரி வந்து பக்கத்தினாங்க மாங்காடு ஸ்ரீ வள்ளீஸ்வரர் சுக்கிரஸ்தலம் கோயில், மாங்காடு, காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை. ரொம்ப ரொம்ப அமைதியான சூழல்னு அவ்வளோ அழகான கோவிலாக இந்த கோவில் வந்து இருக்குது. இந்த கோவிலை வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளீஸ்வரர் ஆலயம் அப்படின்னும், சுக்ரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னும், பார்கவீஸ்வரர் ஆலயம் அப்படின்னும் வந்து பல பேர்கள் வந்து கொண்டு அழைக்கிறாங்க. இங்கே உள்ள ஸ்தல இறைவன் வந்து சிவன். இந்த கோவில் வந்து மாங்காட்டில் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்று விளங்கிக்கிட்டு இருக்க மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு 2 தெரு தள்ளியே வந்து அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோவிலோட என்ட்ரன்ஸு. கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கடைகள்லாம் இருக்குது. இந்த கோவிலோட வரலாறு நான் வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். சிவபெருமான் சாபத்தால் அன்னை பார்வதி மாங்காடு அப்படிங்கிற இடத்துல வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி நெருப்புகளுக்கு நடுவில் ஒற்றைக்காலில் நின்று மீண்டும் இறைவன்கிட்ட வந்து நம்ம போய் சேரணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மகாபலியோட 3 அடி நிலத்தை விஷ்ணுவுக்கு வழங்கியதை கௌரவத்திற்காக தியாகம் செஞ்ச தன்னோட இழந்த கண்களை மீண்டும் பெறுவதற்காக சுக்கிரன் வந்து தவம் செஞ்சாராம் சிவனுக்கு. அப்போது சிவபூஜையில் 2 பேருமே வந்து தவம் பண்ணுறாங்க. பார்வதி அன்னையும் வந்து தவம் பண்ணுறாங்க சிவனை நோக்கி. சுக்கிரனும் வந்து தவம் பண்ணும்போது சுக்கிரனுக்கு முதலாவதாக காட்சி கொடுக்குறாராம். தனக்கு குடும்பத்தை விட தன்னோட பக்தனுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிறதுனால அதை நிரூபிக்கிறத பொருட்டு சுக்கிரனுக்கு வந்து காட்சி கொடுத்து அவரோட குறைகளை வந்து தீக்கி கண் பார்வை மீண்டும் கொடுக்குற ஸ்தலமாக வந்து இந்த ஸ்தலம் வந்து இருக்குது. சுக்கிர வழிபாட்டுக்கான பலனாக இறைவன் வந்து ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் அப்படின்னும் பார்கவீஸ்வரர் அப்படின்னும் வந்து அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பார்வை குறைபாடு உள்ளவங்க வந்து நிவாரணம் பெறணும், உடல் வந்து நொடியெல்லாம் வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்தல இறைவனையும் அன்னையும் வந்து பிரார்த்தனை வந்து சேர்ந்து பண்ணும் பொழுது பக்தர்களுக்கு இறைவனுக்கும் தாயாருக்கும் சிறப்பு அபிஷேகமும் பண்ணும் பொழுது வந்து கேட்ட விஷயங்கள் வரங்கள் எல்லாம் வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் பரப்பளவை வந்து கொண்டுள்ளதாக வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோவிலாக இருக்குது. காலையில் ஒரு 6-7 மணிக்கெலாம் நம்ம கிளம்பி இந்த கோவிலுக்கு போனோம்னா ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது. மக்கள் நடமாட்டம் ரொம்ப இல்லை. வாசல்லாம் நிறைய பேர் வந்து அந்த கடைகள் எல்லாம் ஜே ஜேன்னு இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான முறையில் மக்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப அதிக அளவில் கூட்டம். ஏன்னா நாங்கள் போன போது ஒரு வீக்கெண்டில் போனோம். பொதுவாக வந்து சுக்கிரனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை தான் சிறப்பு இல்லையா, அதனால் வெள்ளிக்கிழமையில கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நிறைய சன்னதிகள் வந்து இருக்குது. விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது, முருகனுக்கு தனி சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நாகம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, நாகதோஷம் உள்ளவங்க இந்த நாகத்துக்கு வந்து பால் தெளித்து வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி பக்கத்துலேயே அரச மரம் இருக்குது. குழந்தை பாக்கியம் உள்ளவங்க அரச மரத்தை வந்து சுற்றினாக்கா கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துக்கு பேரில் இந்த அரச மரம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். நாகமும் அரசமும் சேர்ந்து இருக்கும்போது ரெண்டுத்தையும் வழிபடும் போது சகல தோஷ நிவார்த்தியாக இந்த ஸ்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. அவ்வளோ அழகான ஸ்தலம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா பக்கத்துலேயே நவகிரக சன்னதி வந்து இருக்குது. அங்கேயும் வந்து நவகிரகத்துக்கு விளக்கு போட்டு வழிபடுவங்களுக்கு சகல தோஷம் நிவர்த்தியும் வந்து நடக்குது. சுக்கிரனுக்கு வந்து சுக்கிரனும் அந்த நவகிரகத்தில் வந்து இருக்காங்க இல்லையா. இது சுக்கிரனுக்கு பாப விமோக்ஷனம் கொடுத்த ஸ்தலம், சுக்கிரனோட கண் பார்வையை மீண்டும் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இறைவன். நம்ம வந்து பணம் கஷ்டம் இருக்கிறவங்க, சுக்கிரன் வந்து எப்போதுமே வந்து ஐஸ்வர்யத்தை கொடுப்பவர், பணத்தை கொடுப்பவர். கடனை வந்து தீரணும், கடன் தொல்லை தீரணும், பணம் கஷ்டம் தீரணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னாக்கா சுக்கிரனை வழிபட பொதுவாக வந்து சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து சுக்கிர திசை வந்து ஓஹோன்னு இருக்கும், அவங்க இந்த ஜாதகக்காரர்கள் வந்து சுக்கிர திசையில் இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே மேல்நோங்கி வந்து இருப்பாங்க, பெரும் புகழும் சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி சுக்கிர திசை வரவங்களுக்கு இந்த சுக்கிரன் கோவில் வந்து மிகப்பெரிய திருப்புமுனையாக வந்து வாழ்க்கையில் வந்து அமையும். கண்டிப்பாக சுக்கிரஸ்தலத்துக்கு போய் வேண்டுபவர்களுக்கு மேலே மேலே ஏற்றங்கள் வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய கோவிலுங்க. அழகாக மரம் செடி கொடிகளுடன் ரொம்ப ரொம்ப அமைதியான மனசுக்கு வந்து நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கோவிலாக வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது மாங்காட்டு காமாட்சி அம்மனையும் பார்த்துட்டு இந்த கோவிலையும் இரண்டு இறைவனையும் நீங்கள் சேர்ந்து தரிசனம் பண்ணும்போது சகல சௌபாக்கியமும் சகல பாவ விமோக்ஷனமும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமாக இருந்துகிட்டு இருக்குது. பிணி பீடை உள்ளவங்க, கண் பார்வை கோளாறு உள்ளவங்க, வந்து குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து வாங்க. வெள்ளிக்கிழமையில் வந்து நாகத்துக்கு வந்து பால் தெளித்து அரச மரத்தை சுற்றும் போது சகல தோஷங்களும் வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மிகப்பெரிய புராண கதைக்கு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோவில், ரொம்ப ரொம்ப சிறப்பான கோவிலாக வந்து நம்ம சென்னையில் வந்து இருக்குது. நிறைய பேருக்கு வந்து சுக்கிரஸ்தலன் வந்து இந்த Navagraha sthalangal சென்னையிலே இருக்குது. அதில் சுக்கிரஸ்தலன் வந்து ரொம்ப பேருக்கு வந்து இங்கே தான் இருக்கா அப்படிங்கிறத கேள்வி வந்து வரும். மாங்காட்டிலேயே தான் இருக்குது. நிறைய பேர் அம்மன் கோயிலுக்கு போவாங்க, ஆனால் இந்த சுக்கிரஸ்தலம் தெரியாமல் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் மாங்காடு போனீங்கன்னா இந்த கோவிலையும் வந்து மறக்காமல் வந்து பார்த்துட்டு வாங்க. அந்த வர வழியிலே ஒரு மிகப்பெரிய ஐயனார் கோவிலும் இருக்குது. நான் போன பதிவில் வந்து போட்டிருப்பேன். அந்த ஐயனார் கோவில் மாங்காடுலேருந்து குன்றத்தூர் போகிற சாலையில் வந்து கார்னர்லேயே ரொம்ப பெரிய ஐயனார் கோவிலும் இருக்குது.
கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்தது, உபயோகரமாக இருக்கும் அவங்களுக்கும் அப்படின்னாக்க கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த பதிவு வந்து அவங்க இந்த பதிவுனால் அவங்களுக்கும் ஒரு சில நன்மைகள் வந்து நடந்தது அப்படின்னா அதை விட சந்தோஷம் எங்களுக்கு வந்து எதுவும் கிடையாது. நிறைய இது மாதிரி கோவில்களை பற்றி நம்ம ஆன்மீக சேனலில் பதிவு வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.